Handicapped lifestyle உறவுகள் அனைவரையும் மற்றும் ஒரு விஷய காணொலியில் சந்திக்கின்றோம். இன்று நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பார்வையற்றவருக்கும் பாராளுமன்றத்தில் பதவியா? என்னங்க இது, பாராளுமன்றத்தில் பார்வையற்றவருக்கு பதவியா அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. ரைட், சொல்ல போகிறோம் கேளுங்க. இந்த கதையை கேட்ட உடனே உங்களோட கண்கள் எல்லாம், பார்வையை நல்ல வடிவாக பார்க்கக்கூடிய உங்களோட கண்கள் எல்லாம் கண்ணீரால் மூழ்க போகுது என்று சொன்னால் அது மிக இல்லை. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இலங்கை என்கிற அந்த நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் இப்போ நடந்து முடிஞ்சிருக்குங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு விசேடமான அம்சம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. அதான் நாங்கள் இப்போ பற்றி பேச போகிறோம். இந்த இலங்கை நாட்டில் வந்துட்டு இப்போ புதுசாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட anura Kumara திசாநாயக்க என்பவருடைய அந்த கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி NPP, இதுதான் இப்போ பேசு பொருளாக இருக்குது. NPP என்று சின்ன பொடி என்ற வாயிலிருந்து கூட அதிகமாக வார வார்த்தையாக அந்த NPP தான் இருக்குதுங்க. அப்படி இருக்கக்குள்ள பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்ற தேர்தல் நடந்த இந்த சந்தர்ப்பத்தில் 159 ஆசனங்களை மொத்தமாக பெற்றிருக்கிறாங்க 225 ஆசனங்களுக்கு. அதனால இது அறுதி பெரும்பான்மையை பெற்ற ஒரு விஷயமா இப்ப மாறி இருக்குங்க. உலகமே இப்ப இலங்கையை திரும்பி பார்த்திருக்கு, இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு உள்ள ஒரு ஜனாதிபதியா இவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப நாம எங்கட விஷயத்துக்குள்ள வருவோம். Handicapped lifestyle என்கின்ற எங்கட இந்த யூடியூப் சேனல்ல நாங்கள் வச்சிருக்கிற நோக்கமே உங்களுக்கு தெரியும். விசேட தேவையுடையவர்கள் சம்பந்தமா அதிகமாக நாங்கள் பேசுவோங்க. அந்த வகையில தான் இந்த இலங்கை பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இலங்கை நாட்டோட வரலாற்றிலேயே ஒரு சிறந்த தருணம் ஒன்று பதிவாயிருக்கு. பார்வையற்ற பட்டதாரிகளினுடைய பேரவையினுடைய தலைவர் Sugath Wasantha de Silva. இப்ப நீங்க இந்த இமேஜில் பாக்குறீங்க தானே, இவர் கையொப்பமிட்டு கொண்டிருக்கிற இவர் தான் அந்த Sugath Wasantha de Silva. இவர் தான் இலங்கையில் இருக்கிற பார்வையற்ற பட்டதாரிகளினுடைய பேரவையினுடைய தலைவர். இந்த Sugath Wasantha de Silva தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் மூலமா பாராளுமன்றத்துக்கு உறுப்பினராக நியமிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இலங்கை வரலாற்றை பொறுத்த மட்டும் இது ஒரு அதிசயமான ஒரு சம்பவமாகவும் எல்லாராலும் திரும்பி பார்த்த ஒரு சம்பவமாகவும் மாறி இருக்குதுங்க. ஏனெண்டா அவர் ஒரு விசேட தேவையுடையவர், பார்வை இல்லாதவர். ஆனா பார்வை இல்லாதவர்களும் இந்த உலகத்துல சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உலகத்துக்கே காட்டியிருக்குங்க இந்த பாராளுமன்ற தேர்தல். அதுலேயும் இந்த NPP தேசிய மக்கள் சக்தி கட்சி என்பது, தோழர் anura Kumara திசாநாயக்கையுடைய கட்சி என்பது ஒரு அதிசயமான ஒரு விடயத்தை செஞ்சு காட்டியிருக்கு. இது ஒரு வரலாற்று தருணமாக இலங்கையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா பார்வையற்றவர்கள் அந்த பட்டதாரிகளினுடைய பேரவையினுடைய தலைவர் தான் இந்த Sugath Wasantha de Silva. இவரை தேசிய மக்கள் சக்தி வந்துட்டு தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்ற உறுப்பினராக நியமிச்சிருக்கு. இந்த நியமனம் என்பது பார்வையற்ற சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறது. இது ஒரு உண்மையான விஷயமா இருக்குதுங்க. பார்வையற்ற சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துனா அது நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகளுடைய சமூகத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துதுன்னு சொன்னா அது மிகையாகுதுங்க. நாங்க அடுத்த காணொலியில இன்னும் ஒரு சிறப்பான அம்சத்தோட உங்களை சந்திக்க இருக்கோம். இது மூலமா எங்களுக்கு விளங்குற அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் உலகை மாற்றும் திறனாளிகளாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. தொடர்ந்தும் எங்களுடைய காணொலிகளை லைக் பண்ணுங்க, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்க.